வணக்கம் நண்பர்களே, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இந்த வாரத்தில் மண்டே நடக்கலை, டியூஸ்டே தான் நடந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டேயே வந்து கம்மியாக தான் நடந்திருந்தேன். அடுத்த நாள் காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது sixty four point four zero. இது வந்து நேற்றைய வெயிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐம்பது கிராம் வந்து weight குறைஞ்சிருக்கு. தொடர்ந்து ரெண்டு நாளாக weight குறைஞ்சிட்டே வருது, நல்ல விஷயந்தான். அப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது சமைக்காத உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வீட்டில் வாங்கி வச்சுருந்த பப்பாளி பழம் நல்லா பழுத்து ரெடியாக இருந்துச்சு. பப்பாளி பழம் வாங்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி உருண்டையாக பார்த்து வாங்கினோன்னா உள்ளுக்கு நல்லா விற்று இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் பப்பாளி பழம் விலை அதிகம்தான். சரி இருந்தாலும் நமக்கு இங்கே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறது தான். வா நினச்ச மாதிரியே கொஞ்சம் உள்ளே விற்று இருந்தது. நல்லா பெரிய பவுலுக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக பப்பாளி பழம் சாப்பிட்டேன். இதுவே நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வாக்கிங் வந்து நான் எப்படி போவேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே தான் நடப்பேன், த்ரெட்மில்லாம் கிடையாது. என்னோடய வாக்கிங் பார்ட்னர் வந்து எங்களோட குட்டி பா பாப்பு குட்டி தான். அவங்க வந்து என் கூட விளையாடுறது, நடக்கிறது, ஓடுறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களையும் என்கேஜ்டாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கொடுத்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கும், நமக்கும் வந்து வாக்கிங் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். இப்படி தான் என்னோடய வாக்கிங் வந்து நான் வீட்டுக்குள்ளேயே கவர் பண்ணுறது. பாப்புக்குட்டியோட விளையாண்டுட்டு இருந்தாலே போதும், அவங்களோட பால் கிக் பண்ணி விளையாடுறது, இல்லைன்னா நான் நடப்பேன், அவங்க சைக்கிள் ஓட்டுவாங்க, ஸ்கூட்ரு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போதே நமக்கு வந்து சூப்பராக கவர் ஆகிடும். டூ இன் ஒன் மாதிரி முடிஞ்சிடும். பிள்ளையும் ஆக்டிவாக வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை குட்டி பிள்ளைங்கள்லாம் இல்லை, பிள்ளைங்கள்லாம் பெரிய பிள்ளைங்களாகி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம ஃபோனில் யார் கூடயாவது பேசிக்கிட்டே நடக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பாட்டு கேட்டுகிட்டே நடக்கலாம், டிவி பார்த்துக்கிட்டே கூட நடக்கலாம். வீட்டுக்குள்ளே தான் நான் இப்படி தான் நடப்பேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து மக்காச்சோளம் ஆவியில் வேக வச்சு உதிர்த்து வச்சுருந்தேன். அதில் சால்ட்டு, பெப்பர், பட்டர் மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மாதுளம்பழம் ஜூஸு அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து ஃபில்ட்ரு காஃபி போட்டிருந்தேன். எனக்கு முறுக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். ஒரு கப்பு ஃபுல்லாக முறுக்கு, ஒரு நாலு அரிசி முறுக்கை நல்லா நொறுக்கி போட்டுட்டு அதில் சூடான ஃபில்ட்ரு காஃபியும் ஊற்றி குடித்தோன்னா டின்னர் சூப்பராக முடிஞ்சுது. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.